உடல் பருமனால் பாதிக்கப்பட்டவங்க, உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணணுன்னா, உடனே சீக்கிரமாக உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்காம மாதத்துக்கு 2 கிலோ குறைக்கணும். மாதத்திற்கு 2 கிலோ குறைக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 20 கிலோ அதிகமாக இருக்குது, 20 கிலோவை நான் குறைக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, ஒரு 60, உங்கள் உயரத்துக்கு நீங்கள் 60 கிலோ இருந்தால் போதும். ஆனால் நீங்கள் ஒரு 80 கிலோ இருக்கீங்க அப்படின்னா அதை எப்படி குறைக்கிறது அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு 2 கிலோ குறைங்க. அப்போ 10 மாதத்தில் நீங்கள் 20 கிலோ குறைச்சிடலாம். 2 கிலோ ஒரு மாதத்தில் 2 கிலோ. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரே மாதத்தில் 4 கிலோ, 5 கிலோ, 6 அப்படி நிறைய கிலோ குறைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த பொறுமையாக குறைக்கலாம், நிரந்தரமாகவும் இருக்கணும் அது. அப்போ அந்த மாதிரி நம்ம மெதுவாக குறைக்கிறது வந்து நமக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை தரும். நம்ம சீக்கிரமாக குறைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது சீக்கிரமாகவே போயிடும். சீக்கிரமாக வர்றது சீக்கிரமாக போயிடும். அதனால் சீக்கிரமாக எடையை குறைக்கணும்னு அப்படி ஆசைப்படாதீங்க, அது மாதிரி அவசரப்படாதீங்க. நிதானமாக எப்போதும் போல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு எப்படி அந்த எடையையும் குறைக்கிறது, எப்போதும் போல் ஒரு வாழ்க்கை. இப்போ வந்து உடல் எடையை வேகமாக குறைக்கணும் அப்படின்னா பட்னி கிடந்தாலே போதும். 4 நாள் பட்னி கிடந்தாலே டக்குன்னு அந்த 2 கிலோ குறைஞ்சிரும். 2 கிலோன்னா 3 கிலோவே குறைஞ்சிரும். அப்புறம் எப்போவும் பட்னியே கிடக்க முடியாதுல்ல நம்ம வந்து. அப்போ நம்ம எப்போவுமே பட்டினி கிடக்கவே முடியாது. அதனால் வந்து இயல்பாக எப்போவும் சாப்பிட்டுட்டு, அதாவது பட்டினிங்கிறது இருக்கணும், உண்ணாவிரதங்கிறது இருக்கணும். அதற்காக எப்போதும் 4 நாள்லாம் தொடர்ந்து நம்ம அப்படிலாம் அடிக்கடி பட்டினி கிடக்க முடியாதுல்ல. அதனால் இயல்பான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு, இயல்பாக வாழ்ந்துக்கிட்டு எப்படி உடல் எடையை குறைக்கிறது, உடல் எடை குறையவும் செய்யணும். அதே நேரத்தில் சின்ன சின்ன கட்டுப்பாடுகள், ஒரு குறைந்த கட்டுப்பாடுகளை வச்சுக்கிட்டு நமக்கே தெரியாமல் அந்த உடம்பு மென்மையாக குறையணும். ரொம்ப அவசரப்படாமல் ஒரு மாதத்துக்கு 2 கிலோ குறைஞ்சா போதும். ஒரு மாதத்துக்கு 2 கிலோ அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 70-80 கிராம் குறைஞ்சாலே போதும். ஒரு மாதத்தில் இல்லை 70 கிராம் குறைஞ்சாலே போதும். ஒரு நாளைக்கு 70 கிராம் குறைங்க. 70 கிராம். நீங்கள் ஒரு 4 கிலோமீட்டர் வாக்கிங் போனாலே உங்களுக்கு எத்தனை கிராம் குறையும் தெரியுமா? 500 கிராம் குறையும். 4 கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு வாங்க, ஒரு 300-200 கிராம் குறையும். ஆனால் ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ குறைக்கணும்? 70 கிராம் குறைச்சாலே போதும். ஒரு மாதத்துக்கு 2 கிலோ குறைச்சாலே போதும். இப்படி ஒவ்வொரு மாதமும் 2-2 கிலோ குறைச்சிக்கிட்டே வாங்க. 10 மாதத்தில் 20 கிலோ குறைஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு நம்மளே நம்ம அவசரப்படுத்தக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. நாம் குறைக்கிறது என்றைக்கும் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஏறவே கூடாது. அப்போ ஏறவே கூடாதுன்னா மெதுவாக குறைச்சா மட்டும்தான் அந்த உடல் எடை மேற்கொண்டு ஏறாது. ஏறாமல் இருப்பதற்கான வழிமுறைகளையும் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். நம்ம அவசரப்பட்டு குறைச்சோன்னு வைங்க, அது நம்ம இயல்பான வாழ்க்கையோட இணைஞ்சு போகாது. எப்போவும் அதை கடைபிடிக்க முடியாது. அவசரப்பட்டு வேகமாக குறைப்போம், திரும்ப வேகமாக ஏறிடும். நமக்கே ஒரு எண்ணம் வந்துடும், அடா நாம் நினச்சா எவ்வளோ சீக்கிரமாக குறைச்சிடலாமே, அப்போது உடல் எடை கூடுனா என்ன, குறைஞ்சா என்ன, எவ்வளோ கூடினாலும் பார்த்துக்கலாம், நம்ம நினச்சா ஈஸியாக குறைச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சீக்கிரமாக குறைச்சிட்டு சீக்கிரமாக ஏற்றிக்கிட்டே இருப்போம். அதனால் உடல் எடையை குறைக்கிறது மெதுவாக குறைக்கணும். ஒரு வருஷம் ஆகட்டுமே, ஒரு வருஷம் ஆகட்டுமே, 20 கிலோ குறைக்கிறதுக்கு ஒரு வருடம் எடுத்துக்கோங்க. ஒரு மாதத்தில் 2 கிலோ குறைங்க. ஒரு நாளைக்கு 70 கிராம் குறைச்சாலே போதும். அப்போ 70 கிராம் குறைக்கணுன்னா நீங்கள் வாக்கிங் போங்க. வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி, நடைப்பயிற்சி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் உடல் எடையை பரிசோதனை பண்ணுங்கள். எடுங்க, அந்த எடை மிஷின் வச்சுக்கணும். வீட்டுக்கு வீடு எடை மிஷின் வச்சுக்கணும். இந்த வெயிட்டு போட்டு பார்க்குற, உடம்பு வெயிட்டு போட்டு பார்க்குற, வெயிட்டை வந்து எடை போட்டு பார்க்குற அந்த மிஷின் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நடைப்பயிற்சி போவதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு எடையை எடுத்துக்கணும். இப்போ 82 கிலோ இருக்கீங்களா? இப்போ நடைப்பயிற்சி போயிட்டு வாங்க, ஒரு 4 கிலோமீட்டர் போயிட்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக ஒரு 81.5 கிலோ வந்துடுவீங்க. அரை கிலோ குறையிரும். அரை கிலோ அல்லது 81 கிலோ அல்லது 700 கிராம் இருப்பீங்க. ஒரு 300 கிராமாவது 200 கிராமாவது குறைஞ்சிரும். அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் 70 கிராம் தான் குறைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அதிகமாகவே குறைச்சி 2 மடங்கு குறைச்சிட்டிங்க. அப்புறம் திரும்பவும் ஏறும் இறங்கும். ஆனால் ஒரு மாத முடிவில் நீங்கள் வந்து 2 கிலோ குறையிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு மாதத்துக்கு 2 கிலோ அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்தில் 24 கிலோ குறைவீங்க. அதனால் இப்படி மெதுவாக நீங்கள் குறைக்கும்போது இயல்பாக வாழ்ந்துக்கிட்டு ரொம்ப அவசரப்படாமல் பதட்டப்படாமல் உங்கள் உடல் எடையை குறைச்சிக்கின்னா அது ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். அது ஏறாமல் பார்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, எப்படி ஏறுது, எப்படியெல்லாம் அந்த உடல் எடை ஏறுது, எப்படியெல்லாம் இறங்க வைக்கலாம் அப்படின்னு நம்ம அதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அது நிரந்தரமாக மேற்கொண்டு உடல் எடை கூடாமல் எப்படி நிரந்தரமாக பாதுகாப்பது, அந்த எடையை நமக்கு ஒரு உடல் நமக்கு ஒரு சரியான உடல் எடையை எப்படி நிரந்தரமாக பாதுகாப்பது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனால் இது வந்து அற்புதமான டெக்னிக். மாதம் ஒரு 2 கிலோ, ஒரு நாளைக்கு 70 கிராம் இப்படி குறைச்சிட்டு வாங்க. குறைச்சிட்டு வந்தீங்கனாலே, அல்லது ஒரு நாளைக்கு 50 கிராம் குறைச்சிங்கனாலே 50 கிராம் குறைங்க. ஒரு நாளைக்கு 50 கிராம். அப்போ ஒரு மாதத்துக்கு 1.5 கிலோ, ஒரு வருஷத்துக்கு 18 கிலோ குறைவீங்க. ஒரு மாதத்துக்கு 1.5 கிலோ குறைச்சிங்கன்னா 10 மாதத்தில் 15 கிலோ குறைப்பீங்க. 15 கிலோ. அதுவே ஒரு வருஷத்தில் 18 கிலோ குறையும். போதாதா? இது எவ்வளோ அருமையான தீர்வு பாருங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் 50 கிராம் தான் குறைக்கிறீங்க. ஒரு நாளைக்கு 50 கிராம் குறைச்சிட்டே வரணும். அந்த மாதிரி அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதுக்கான முயற்சியை தான் நம்ம பண்ணணும். உடற்பயிற்சி பண்ணணும், ஓடணும், விளையாடணும், உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை.
அது உணவு கட்டுப்பாடு இந்த ஒரு வருஷத்தில் மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சி டெய்லி 50 கிராம் ஒரு மாத முடிவில் 1.5 கிலோ குறைஞ்சிருக்கணும். ஒரு மாத முடிவில். அப்படி ஒரு வருஷத்தில் 18 கிலோ குறைச்சிடலாம். உடல் எடையை குறைப்பதற்கு இது அற்புதமான தீர்வு. உடல் எடையை குறைக்கணும்னா உணவு கட்டுப்பாடு எதுன்னு தெரிஞ்சுக்கணும். தானியங்களை சாப்பிடக்கூடாது. மாமிசம், மீன், முட்டை, பால், உணவு, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். தவிர்த்து விட்டு காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள் இதெல்லாம் சாப்பிடணும். அப்புறம் வந்து வாரத்தில் ஒரு நாள் அந்த அடிக்கடி உண்ணாவிரதத்தையும் கடைபிடிக்கணும். காலை உணவை தவிர்ப்பது, ஒரு லீவு நாளாக இருக்கா ஒரு நாள் உணவையே தவிர்க்கலாம். அந்த மாதிரி தவிர்த்துட்டு வந்தீங்கனாலே நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மாதத்தில் 1.5 கிலோ தான் குறைக்கணுங்கிறது உங்கள் இயல்பு, உங்கள் நோக்கம். ஆனால் நீங்கள் 3 கிலோ கூட குறைக்கலாம். அது ஒரு நல்லது தான். அப்படி குறைஞ்சா ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் டபுள் மடங்கு குறைக்கிறீங்க, அடுத்த மாதத்துக்கும் சேர்த்து குறைச்சிருக்கீங்க. அப்போ அடுத்த மாதமும் நீங்கள் குறைப்பீங்க. அது இன்னும் அடுத்தடுத்த மாதங்களுக்கு சேர்த்து முன்கூட்டியே ஒரு வருடத்தில் நீங்கள் குறைக்க வேண்டிய 18 கிலோவை வேணால் 6 மாதத்துலேயே கூட குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.